Hello guys, welcome back to our channel. நம்ம தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடிப்பில் லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் மிக பிரமாண்டமாக உருவாகியுள்ள படம் தான் கூலி. இந்த படம் பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் 14ஆம் தேதி தேட்டர்ஸில் வேர்ல்டு வைடாக ரிலீஸ் ஆக போகுது. அதே மாதிரி நம்ம எல்லாத்துக்குமே ஒரு விஷயம் நல்லாவே தெரியும், லோகேஷ் கனகராஜ் படங்கள்னாலே அந்த படத்தில் கண்டிப்பாக ஃபுட் ரெஃபரன்ஸ் ஏதாவது இருக்கும். நம்ம கார்த்தியோட Kaithi படத்தில் பார்த்தீங்கன்னா பிரியாணி ரெஃபரன்ஸ் வச்சிருப்பாங்க. அதாவது நம்ம தில்லி பார்த்தீங்கன்னா பிரியாணி சாப்பிட்ற மாதிரி ஒரு சீன் இருக்கும். இந்த சீன் பார்த்தீங்கன்னா ரசிகர்கள் கிட்ட சரியான வரவேற்பை வாங்கிச்சு. அதே மாதிரி நம்ம உலகநாயகன் கமல்ஹாசனோட Vikram படத்தில் ப்ரீ இன்டர்வல் சீனில் பார்த்தீங்கன்னா நம்ம வில்லேஜ் குக்கிங் சேனல் மெம்பர்ஸ் எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா இறக்கிருப்பாங்க. அதாவது ஒரு ஃபங்க்ஷனில் பார்த்தீங்கன்னா பிரியாணி அவங்க செய்கிற மாதிரி இருக்கும். இப்போ நம்ம லோகேஷ் கனகராஜ் ஃபிலிம்னாலே அந்த படத்தில் கண்டிப்பாக ஃபுட் ரெஃபரன்ஸ் இருக்கும்னு ஆகிருச்சு. அதே மாதிரி நம்ம லோகேஷ் கனகராஜோட அப்கமிங் ஃபிலிம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம தலைவர் வச்சு எடுத்த கூலி படம் தான். அந்த படத்துலையுமே பார்த்தீங்கன்னா ஒரு ஃபுட் ரெஃபரன்ஸ் இருக்குதான். அதாவது ரீசெண்டாக ஒரு இன்டர்வியூவில் நம்ம லோகேஷ் கனகராஜ் கிட்ட ஒரு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. அது என்ன கொஸ்டின் பார்த்தீங்கன்னா, உங்களோட எல்லா படங்கள்லையும் ஃபுட்டுக்கு தனியாக ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பீங்க, ஸோ உங்கள் அப்கமிங் ஃபிலிமான கூலி படத்தில் தலைவர் அண்ட் ஃபுட் அந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயம் இருக்கான்னு கேட்டிருக்காங்க. அதுக்கு நம்ம லோகேஷ் கனகராஜ் என்ன ரிப்ளை பண்ணியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா இருக்குன்னு சொல்லியிருக்காரு. அப்கமிங் கூலி ஃபிலிம்ல பார்த்தீங்கன்னா நம்ம லோகேஷ் கனகராஜோட ஐகானிக் ஃபுட் ரெஃபரன்ஸ் சீன்ஸை பார்த்தீங்கன்னா எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி நம்ம சூப்பர் ஸ்டார் தலைவர் ரஜினிகாந்தை விண்டேஜ் படங்கள்ல எப்படி பார்த்தோமோ அதே மாதிரி தான் அந்த கூலி படத்தில் பார்ப்போமா. அவரோட பழைய படங்கள்ல இருக்கிற எந்த சீனையுமே பார்த்தீங்கன்னா ரீக்ரியேட் பண்ணாம ஃப்ரெஷ்ஷாக தான் எடுத்திருக்காரு. பட் விண்டேஜ் ரஜினிகாந்தை பார்த்த ஃபீல் பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் அப்படியே கொடுக்குன்னு சொல்லியிருக்காரு. வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன சம்பவம் பண்ண போறாருன்னு. அதே மாதிரி இந்த படம் பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் 14ஆம் தேதி தேட்டர்ஸில் வேர்ல்டு வைடாக ரிலீஸ் ஆகுது. தமிழ் சினிமாக்கு முதல் 1000 க்ரோர்ஸ் கொடுக்க போற படம் இதுவாக தான் இருக்க போகுதுன்னு நினைக்கிறேன். வெயிட் பண்ணி பார்க்கலாம். படத்தோட கண்டென்ட் மட்டும் ஒர்க் ஆச்சுன்னா போதும், ஈஸியாக 1000 க்ரோர்ஸ் வந்துடும். ஓகே கேஸ், இதோட இந்த வீடியோ பார்த்தீங்க ஆஃபீஸில் முடிவடைகிறது. இந்த கூலி படத்தை பற்றி உங்களுக்கு ஏதாவது இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள்லாம் தெரியும் எங்ககிட்ட மறக்காம கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணிருங்க. அதே மாதிரி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you for வாட்சிங் guys. Will meet in our next video. அதே மாதிரி உங்க ஃப்ரெண்ட்ஸ் யாராவது சினிமா லவர்ஸ் இருந்தாங்கன்னா அவங்களுக்குமே நம்ம சேனலை மறக்காம ஷேர் பண்ணி விட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்க சொல்லிருங்க.